நண்பர் OPS அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில
முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம்னா என்ன மாதிரி முக்கியத்துவம் இருந்திருக்கு?
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அவருக்கு இல்லை சார்.
இல்ல, அவர்
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல்ல எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது. இன்றைக்கு அதிமுகங்கிற அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில
சார், பிஜேபி வந்து சார்,
இல்ல நான் வந்து பர்மிஷன் கேட்கல. ஏன்னா நாளைக்கு எனக்கு திருச்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணம் 4-5 மாதங்களுக்கு முன்பே ஒத்துக்கொண்டது. அதனால இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் அமைதியா இருந்துட்டேன். நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கல. ஏன்னா அது முக்கியமான நிர்வாகிகள், என் கூட 17ல இருந்து பயணிக்கிற நிர்வாகிகள். எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லயே டேட்டு கொடுத்தேன். முக்கியமான 2 நிர்வாகி வீட்டு திருமணம் இருக்கு, நான் போய் திருமணத்துல கலந்து கொண்டு நடத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதனால எனக்கு என்ன புரியுதுன்னு தெரியாம நான் அமைதியா இருக்கேன்.
பிஜேபியில சார், பிஜேபியில ஓபிஎஸ்க்கான அந்த முக்கியத்துவம் குறைக்கப்பட்டது. அதே போல சசிகலா மேடத்தினுடைய அந்த அரசியல் பிரவேசமும் வந்து மறைந்துகிட்டு தான் வருது. இந்த இருவரும் அரசியல்ல தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அரசியல நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லையா சார்?
இல்ல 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 நண்பர் OPS அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து இருக்கிறார் என்பதை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் உங்கள் கேள்விக்கெல்லாம் உங்க டவுட்டுக்கெல்லாம் அவர் விளக்கம் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு.
சசிகலாவும் ஓபிஎஸ் என்ன ஆவாங்க? முக்கியத்துவம் இல்லை.
முக்கியத்துவம்னா என்ன மாதிரி முக்கியத்துவம் இருந்திருக்கு?
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட அவருக்கு இல்லை சார்.
இல்ல, அவருக்கு எல்லா முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது. நீங்க நினைக்கிற மாதிரி அவருக்கு முக்கியத்துவம் இல்ல.
சந்திக்க கூட மறுக்கிறாங்களே அவர்.
அந்த போன சந்திப்பு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்தப்ப சென்னைக்கு ஏப்ரல் 11, நான் கூட அன்னைக்கு ஆஞ்சியோகிராம் பண்ண போயிருந்தேன். அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவர் வர்றாருன்னு கன்ஃபார்ம் ஆனதை நான் அப்பொழுது இப்போ மாநில தலைவர் இருந்த அண்ணாமலை அவர்கள்ட்ட, என்ன பிரதர் மாதிரி ஹோம் மினிஸ்டர் வராங்களே, நாங்கெல்லாம் சந்திக்கிற மாதிரி நிகழ்ச்சி இருக்குமா? ஏன்னா நான் இல்லை உங்க ஹெல்த் முக்கியம், இதுவரை அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல எதுவும் இல்லை, நீங்க ஹாஸ்பிட்டல் போய் எடுத்துருங்கன்னா எது இருந்தா நான் போன் போட்டு தரேன்னு தான் சொன்னார். அதனால அந்த முறை அவர் வந்தது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தான். அவங்க அதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணி சேர்ந்தவர்களை சந்திக்கலாம்னு இருந்திருக்கலாம். பட் யாரு அப்பாயின்மெண்ட் கேட்டோம் யாருக்கும் மறுக்கப்படலை. அந்த இதுல வந்து அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரோக்ராம் வந்தார். இப்ப நாளைக்கு வர்றாங்க, நாளைக்கு அவங்க பாக்கணும்னா எங்களுக்கு நிச்சயம் வந்து கூட்டம் இது வரைக்கும் அழைப்பு வந்திருக்கோம். இன்னொன்னு நான் ஏன் பார்க்கணும்னு கேட்கலன்னா நாளைக்கு திருமணங்கள், அந்த திருமணங்களை அவாய்ட் பண்ண முடியாதுன்னா நான் அமைதியா இருக்கேன்.
சசிகலாவுடைய அரசியல் பிரவேசம் அது எப்படி இருக்கும்?
அவங்க எப்பயுமே ஒரு பின்புலத்துல இருந்து தானே இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க நீதிமன்றத்துல தானே போராடிட்டு இருக்காங்க. பன்னீர்செல்வம்னா தேர்தலில் நிற்கிறாரு, அவரு கூட 5 எம்எல்ஏக்கள் அவங்க போராட்ட மீட்பு குழுவா அவங்க செயல்படுறாங்க. அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. பட் தேர்தல் நேரத்தில் அவருக்கான முக்கியத்துவம் உறுதியாக கிடைக்கும்.
இந்த இறுதி முடிவு அதிமுக வந்து எடப்பாடி தலைமையில தான் இனிமே இயங்கும், அதுல மாற்றம் இல்லை. எல்லாருமே பின்னடைவு பட்டிருக்கீங்க. அந்த யுத்தத்துல தோல்வி நானே சார்.
எல்லாரும் பின்னடைப்பட்டு நீங்க கேள்வி கேட்கறது உங்க ஆசையை வெளிப்படுத்தலாம். எந்த ஒரு முயற்சிக்குமே அரசியல்ல எதுக்குமே முற்றுப்புள்ளி கிடையாது. இன்றைக்கு அதிமுகங்கிற அம்மாவுடைய கட்சி எங்க கூட்டணியில மீண்டும் வந்திருக்காங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சி. நான் தொடர்ந்து சொல்வது போல அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரண்டால்தான் தீய சக்தி திமுகவை வீழ்த்த முடியும். 21லே நான் அதை சொல்லியிருக்கேன், இப்ப அதான் சொல்லிட்டு வரேன். அது மாத்திரம் இல்லாம பிற கட்சிகள் யாரெல்லாம் திமுக ஆட்சி வேண்டாம், அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வர நினைக்கிறாங்களோ எங்க கூட்டணிக்கு வருவதுதான் முறையாக இருக்கும்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.